ரஜினியுடன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கவிருந்த சன் டிவி சீரியல் நடிகை யார் தெரியுமா? ஜெயிலர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்த திரைப்படங்களில் ஒன்று ஜெயிலர். நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் உருவான இப்படத்தை சன் பிக்சர் நிறுவனம் தயாரித்திருந்தது. பெரிதும் எதிர்பார்ப்பில் வெளிவந்து இண்டஸ்ட்ரி ஹிட்டான ஜெயிலர் திரைப்படம் உலகளவில் அறுநூத்தி முப்பத்தைந்து கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. இப்படத்தில் ரஜினியுடன் இணைந்து ரம்யா கிருஷ்ணன், விநாயகன், யோகி பாபு, மிர்னா உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். இதில் ரஜினியின் மருமகளாக நடித்திருந்தவர் நடிகை மிர்னா. ஜெயிலர் படத்தின் வெற்றி நடிகை மிர்னாவிற்கு நல்ல வரவேற்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் அவரை தேடி வந்துள்ளதாக தகவல் தெரிகின்றது. இந்நிலையில் மிர்னா நடித்திருந்த ரஜினிகாந்தின் மருமகள் கதாபாத்திரத்தில் முதன் முதலில் நடிக்கவிருந்தது பிரபல சீரியல் நடிகை சைத்ரா ரெட்டிதானாம். சன் டிவியில் தற்பொழுது ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியலில் கதாநாயகியாக நடித்து வரும் நடிகை சைத்ரா ரெட்டிதான் முதன் முதலில் ஜெயிலர் படத்தில் ரஜினியின் மருமகளாக நடிக்கவிருந்துள்ளார். ஆனால் அதன் பின் அவரால் நடிக்க முடியாமல் போனதன் காரணமாக நடிகை மிர்னாவை தேர்ந்தெடுத்துள்ளார் இயக்குனர் நெல்சன் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை சைத்ரா ரெட்டி தமிழில் அஜித் நடிப்பில் வெளிவந்த வலிமை திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே நண்பர்களே, மீண்டும் சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.